உடல் தூய்மை. தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். தானியேல் 1:8-9. திருமறை நமக்கு தருகின்ற ஆழமான ஒரு செய்தி, ஒவ்வொரு மனிதரும் இறை சாயலில் படைக்கப்பட்டவர்கள். எனவே இறை சாயலை பாதிக்கும் எந்த செயலும் பாவம் என்பதை நாம் உணர வேண்டும். கடவுள் உடல், உள்ளம் இரண்டையும் குறித்து மிகவும் உணர்த்துகிறார். உடல் தூய்மையும் உள்ள தூய்மையும் அவசியம். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே உடல் கடவுளின் தூய கோவிலாக காக்கப்பட வேண்டும். பவுல் ரோமர் 6:19 குறிப்பிடும் பொழுது, தீய பழக்கத்திற்கு உங்கள் உடலை அடிமையாக்கி கொள்ளாதீர்கள் என்று வலியுறுத்துகின்றார். உடல், உள்ளம், ஆன்மா என்கின்ற நிலையில் அனைத்தையும் தூய்மை காப்பதே முழுமைக்கான அடையாளம். நம்முடைய உடலை நமது விருப்பு வெறுப்புகளுக்கு உள்ளாக்காமல் கிறிஸ்துவின் உடலாய் பாதுகாப்பது அவசியம். தானியேல் 1:3-9 வரை உள்ள திருமறை பகுதியில் தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தாமல் தன்னை காத்து கொண்டான். தன்னுடைய தீர்மானத்திலே உறுதியாய் நின்றான். சங்கீதம் 141:4 தாவீது ஆண்டவரிடம் மன்றாடும் போது தன் உடல் அசுத்தப்படக்கூடாது, கடவுள் அதற்குரிய பாதுகாப்பை தர வேண்டும் என வேண்டுகின்றார். பவுல் 1 யோவான் 9:27 என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என கூறுகிறார். இங்கே தன்னடக்கத்தை வலியுறுத்துகிறார். இறை மக்களாய் நாம் தன்னடக்கத்தோடும் கட்டுப்பாடோடும் வாழ அழைக்கப்படுகிறோம். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.